இத்து கூட்டல் ம, இத்து கூட்டல் ம, தும தும. சரியா?
ஓகே.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுங்க அப்படின்னா இதுதான் இதுக்கான எக்ஸாம்பிள்.
ஆத்மா வருமா? ஆத்மா.
ஆத்மா. சரியா?
பத்மம் வரும் இல்லைங்க சுவாமி? பத்மம்.
அது வந்து பத்மம் அப்படின்றது வந்து மூணாவது இத்து கூட்டல் மா, இது ஃபர்ஸ்ட் இத்து.
ஓகே. ம்.
சரியா? அப்போ இத்து கூட்டல் ம தும தும.
சரிங்க சார்.
சரியா? அந்த துமக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்கன்னா அதுதான் இது ஆத்மா. சரியா?
ம்.
சரியா? இது புரியுறதா? சரி, ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், ஒண்ணு ஒண்ணு சொல்றேன்.
புரியுது. புரியுது.
சரி, ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். என்னது அப்படின்னா இத்து கூட்டல் ச வத்சஹா வத்சஹா. அப்போ இத்து கூட்டல் ச ச எப்படி சொல்லணும் அத? வத்சஹா. சரியா?
வத்சஹ.
சரி, ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க.
என்ன அர்த்தம் சுவாமி வத்சகானா?
குழந்தாயின்னு அர்த்தம்.
ஓ.
இப்போ நீங்க வந்து அந்த காலத்து படம் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முனிவர் இருக்கார், அந்த முனிவருக்குல பசங்க இருப்பா. வத்ச இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாருன்னா அப்ப வத்ச அப்படின்னா என்ன அர்த்தம்?
குழந்தாய்.
குழந்தாயின்னு அர்த்தம். புரியுறதா? சரி, இங்க ஒரு ஸ்ரீ சேர்த்துட்டோம்னா இதே வார்த்தை என்ன ஆகுது?
புரியுது. ஸ்ரீவத்ச.
ஸ்ரீவத்சஹா. புரியுறதா?
சரிங்க சுவாமி.
சரி, நம்மளுடைய ஊர்ல வந்து ஒரு பெரிய திருவிழா நடக்கிறது, ஃபெஸ்டிவல் நடக்கிறது. அது சம்ஸ்கிருதத்துல என்னமா சொல்லுவோம்? சொல்ற வாழ்க்கை
மகோத்சவம்.
உற்சவ.
Very good.
மகோத்சவம்.
உற்சவ, மகோத்சவ, கரெக்டான வார்த்தை. சரி, அதுவும் என்னது அப்படின்னா
உ இத்
இத்து உத்ச, அடுத்தது உற்சவஹா.
உற்சவ.
சரியா? உற்சவஹா. புரிஞ்சுதா? அப்ப இதுல நடுவுல இருக்கிறது என்னது? இது ஒரு சம்யுக்தாட்சரம். புரியுறதா? சரி, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க.
இந்த சின்ன டவுட், இது உற்சவம்னு வருது இல்லையா தமிழ்ல, உற்சவம் அப்படின்னு. இதுல உற்சவஹான்னு விசர்க்கத்தோட தான் முடியுமா? அது ஏன் விசர்க்கத்தோட முடியறது? அது கேட்கலாமா? கரெக்டான டவுட்டா? விசர்க்கத்தோட முடியுது இல்லையா?
தாராளமா கேட்கலாம், தப்பு இல்லையே, தாராளமா கேட்கலாம், தாராளமா கேட்கலாம்.
அதான் ஏன் அப்படி?
சரியா? ஏன் அப்படின்னா உற்சவஹா அப்படின்றது புல்லிங்க சப்தம், அது உற்சவஹான்னு ஆயிடும். சரியா? நான் ரொம்ப நாளா உற்சவம் உற்சவம்னு சொல்லி பழகிட்டனே அப்படின்னா நீங்க தமிழ்ல இருக்கிறத சம்ஸ்கிருதத்தோட இந்த வார்த்தையத்தோட கம்பேர் பண்ணி உற்சவம்னு படிச்சிருக்கேன், நபும்சகலிங்கம் தானே அப்படின்னு கேட்கக்கூடாது. புரியுறதா?
ஓகே, அது புல்லிங்கம். ஓகே,
ஆமா, கண்டிப்பா புல்லிங்கம் தான். சரியா?
டிஃபரன்ஷியேட் பண்றது எப்படி தெரியும் அப்படின்னு? புல்லிங், ஸ்திரீலிங்.
அது ரொம்ப இல்லம்மா, அது ரொம்ப சிம்பிள்மா.
ஓகே,
இப்போ நமக்கு வந்து வார்த்தைகள் எல்லாம் பெரியவா கொடுத்துருக்கா இல்லையா?
ஆமா, சரி.
இந்த வார்த்தைகளுக்கு சப்த மஞ்சரி அப்படின்னு ஒரு பெரிய புக்கு கொடுத்துருக்காமா. புரியுறதா?
ஓகே, ஓஹோ, சரி.
அந்த சப்த மஞ்சரின்ற புக்கை போயிட்டு ரெஃபர் பண்ணீங்கன்னா இது புல்லிங்கம், இது ஸ்திரீலிங்கம், இது நபும்சகலிங்கம்னு கிளியரா போட்டிருக்கான். சரியா?
புக்கு இல்ல உங்ககிட்ட இருக்குன்னு நான்.
நீங்க இல்லைன்றீங்க, நான் பிடிஎஃப் அனுப்புறேன், நீங்க எடுத்துக்கோங்க. சரியா?
சரி, கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொன்னேன் இல்லையா? ஓகே, பிடிஎஃப் எவ்வளவு நான் எல்லாம் பிடிஎஃப் பண்ணிக்கிறேன்.
ஆமா, சரியா?
ஓகே ஓகே, ஷூர், கண்டிப்பா.
சரி,
Thank you, thank you மகோதய்.
வேற யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா?
சார். சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார்.
சொல்லுங்க.
கிளாஸ்ல அந்த கா ஒரு தடவை சொல்றேன்னு சொன்னேன் சார், எல்லாருக்கும் அது உபயோகமா இருக்கும் சார்.
வெரி குட்மா, இது மாதிரிதான் இருக்கணும். அடுத்தவாளுக்கும் அந்த டவுட் வரும், அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுங்க அப்படின்னு நீங்க வந்து சொல்றது சந்தோஷம். இப்போ சாரதா அம்மா மத்தியானம் ஒரு டவுட் கேட்டா என்கிட்ட, இது பாருங்க, இதுதான் வந்து க, புரியறதா? இது என்ன அக்ஷரம் சொல்லுங்க?
க.
க. சாரதா அம்மா என்ன கேட்டா, இந்த காவை இப்படி எழுதுறது கரெக்டா, இல்லைன்னா இப்படி எழுதுறது கரெக்டா, இல்லைன்னா இப்படி எழுதுறது கரெக்டா? இது மூணுல எது கரெக்ட்னு பார்த்தா இதுதான் கரெக்ட். சரியா?
இது ரவன் வந்துரும். ம்.
கரெக்டா சொன்னீங்க கிருஷ்ணவேணிமா. இது ரவன் வந்துரும், இது ரவன் வந்துரும், இது ரெண்டுமே தப்பு, இதுதான் கரெக்ட்.
ம்.
ஓகேவா?
என்னன்னா ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணணும்.
ஆமா, ஜாயின் பண்ணாதான் அது கா. ஜாயின் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா ரவன்னு சொல்லிடுவா, அதுக்கப்புறம் மார்க் வராது, எனக்கு தெரியாதுப்பா.
ம்ஹும்.
ஓகேவா?